அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்று நீங்கள் கேட்கவிருப்பது வீர யுக நாயகன் வேல்பாரியின் ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் முருகனும் வள்ளியும் கொடுத்த காதற் பரிசான சோம பூண்டு பானத்தை பருகும் முன்னுரிமை காதலர்களுக்கே உரியது எவ்வியூரின் தலைவனே ஆனாலும் அதற்கு கட்டுப்பட்டவன்தான் நாள்தோறும் அதிகாலை சோம பூண்டு போடப்பட்ட பெரும் தாலியில் நீரெடுத்து ஊற்றும் பணியை முதுபெண்கள் செய்வர் அந்நீரில் சோம கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கலங்கி மயக்கும் மனதோடு பானமாக திரண்டிருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இணையர் காதர் பரிசை கையிலேந்தி ஆட்டத்தை தொடங்கி வைப்பர் அதற்கு பின்னர் மற்றவர்களுக்கு தரப்படும் சோம கிடைத்த இன்று ஐந்தாம் நாள் இன்றைய ஆட்டத்தை யார் தொடங்கி போகிறார்கள் என பலரும் காத்திருந்த பொழுது அரங்கினுள் நுழைந்தால் அங்கவை உடன் வந்தான் உதிரன் எவ்வியூர் முழுக்கு தெரிந்த கதைதான் இது குற்றவை கூத்தின் பொழுது தீக்களி பூசிக்கொண்டு நெருப்பில் இறங்கி ஆடினாள் அங்கவை தளலுக்குள் சுழலும் அந்த காதல் இணையர்கள் யாரென அப்பொழுது ஊராருக்கு தெரியவில்லை ஆனால் பாரி பார்த்த கனமே அறிந்தான் சுடரும் நெருப்பில் சுற்றுச் சுழல்பவள் தன்மகள் என ஆனால் அங்கவையோடு இணைந்தாடும் ஆடவன் யாரென்பது பாரிக்கு தெரியாமல் இருந்தது அதுவும் அடுத்த சில நாட்களிலேயே தெரிந்துவிட்டது பேரெலி வேட்டையின் பொழுதே உதிரன் பாரியிடம் சிக்கிவிட்டான் அவனது உடல் கண்டே உண்மையறிந்தான் பாரி இச்செய்தியை அறியும் முன்பே கபிலரை பார்த்து கொள்ளும் பொறுப்பினை உதிரனுக்கு கொடுத்திருந்தான் பாரி இயல்பாய் அமைவதை கூட இயல்பானது என ஏற்றுக்கொள்ள முடியாத காரணத்தோடு இயங்கும் ஆற்றல் காலத்து கொண்டு பாரி தனது இயல்பின் வழியே இணையருக்கான வழித்தடத்தை செப்பனிட்டுக் கொடுத்திருந்தான் கபிலரிடம் பாடம் கேட்க இந்நேரமும் அவரின் குடிலில் அங்கவே இருந்தால் அவருக்கு உதவி செய்ய அங்கேயே இருந்தான் உதிரன் பெரும் புலவனின் சாட்சியாக செழித்து வளர்ந்தது காதல் யாருக்கு யார் பாடம் கற்றுக் கொடுக்கிறார்கள் என்ற குழப்பம் குடலில் எப்பொழுதும் நிலவியது அங்கவையைப் போன்ற அறிவில் சிறந்த மாணவிக்கும் உதிரனை போன்ற அழகு நிறைந்த வீரனுக்கும் இடையில் கற்று தரும் புலவன் சிக்கியிருந்தான் பெரும் புலவனை உருட்டியும் மறைத்தும் விழுங்கியும் விளையாடும் விளையாட்டு கால நேரமின்றி நடந்து கொண்டிருந்தது அவர்கள் இருவரும் காதல் கொண்டுள்ளனர் என்று கபிலரும் அறிவார் எனது குடிலில் இருக்கும் பொழுது கல்வியறிதல் தாண்டி சிறு கவனச்சிதறல் கூட அங்கவையிடம் இருந்ததில்லை அதே போலதான் உதிரனும் எனக்கான பணியை செய்வதை தவிர வேறெதிலும் ஈடுபாடின்றி விலகி நிற்பான் என்று அவர்கள் இருவரைப் பற்றியும் பெருமையோடு மற்றவர்களிடம் கூறுவார் கபிலர் பெரும் புலவனே ஆனாலும் காதலர்களின் விளையாட்டில் தான் என்னவாக இருக்கிறோம் என்பதை கண்டறிய முடியாது தானே கபிலர் பார்ப்பதை மட்டுமே உண்மை என நம்பியிருந்தார் அவர் பார்க்காத பகுதியில் தான் உண்மையின் முழுமை இருக்கிறது என்பதை அவர் அறியவில்லை அவர்கள் இருவரும் காதல் கொள்கிறார்களா என்ற ஐயம் பலமுறை கபிலருக்கு வந்துள்ளது ஏனென்றால் அவர்கள் இருவரும் தங்களுக்கு இடப்பட்ட பணியினை தவிர வேறெதையும் செய்வதில்லை என்று அவர் நம்பினார் கபிலரை கண்ணை கட்டி விளையாட்டு காட்டியதுதான் அவர்களின் காதல் செழித்திருந்ததன் அடையாளம் புலவன் மனங்களுக்குள் ஊடுருவ தெரிந்தவன் அங்கவையின் கண்ணை பார்த்தே கதையை சொல்லும் ஆற்றல் கபிலருக்கு உண்டு ஆனாலும் அவரால் இவர்கள் பேசிக்கொள்ளும் மொழியை புரிந்து முடியவில்லை காரணம் அம்மொழி இயற்கையின் ஆதி ரகசியங்களை கொண்டிருந்தது அங்கவை தனது கூந்தலுக்கு பூச்சூடி வருவதுதான் கபிலருக்கு தெரிந்தது ஆனால் விரியிதழ் மலர் சூடுவதற்கு ஒரு பொருள் உண்டு கூம்பு வடிவ பூச்சூடினால் சொல்லும் செய்தி வேறொன்று நான்கிதழ் மலர் சூடி வரும்போதெல்லாம் அங்கவையின் முகத்தில் இருக்கும் பூரிப்பு கபிலரால் உய்தறிய முடியாதது சமதளத்தில் மன்னர்கள் ஆனறையை கவர வெச்சிப்பூ மே்க்க கரந்தைப்பூ போருக்கு முனைய வஞ்சிப்பூ தாக்கியோரை எதிர்க்க காஞ்சிப்பூ வெற்றிக்கு வாகைப்பூ என புறக்காரணங்களின் அடையாளங்களாக பூக்களை சூடிக்கொண்டனர் பூக்கள் செடி கொடிகளின் அக அடையாளம் கிளைகளுக்கும் தண்டுகளுக்கும் இலைகளுக்கும் இல்லாத வண்ணமும் வாசமும் பூக்களுக்கு இருப்பது அதனால்தான் குறிஞ்சி காதல் நிலம் அக்காதல் நிலத்தில் நிகழும் காதல் விளையாட்டுக்கு பூக்களை விட சிறந்த தூதுவன் யாராக இருக்க முடியும் பூக்கள்தான் செய்தியை சொல்கின்றன பூக்கள்தான் உயிரை கொள்கின்றன ஒரு நாள் வழக்கத்துக்கு மாறாக கூந்தலில் எப்பவும் சூடாமல் வந்திருந்தால் அங்கவை மொழி பயிற்சியின் புதிய பாடத்தை தொடங்கும் நாளது அங்கவை ஏதோ ஒரு மனச்சோர்வில் இருக்கிறாள் என்று கபிலர் புரிந்து கொண்டார் அதனால் புதிய பாடத்தை தொடங்கவில்லை சிறிது நேரம் உதிரன் வெளியே போய் வந்தான் அங்கவை உட்கார்ந்திருந்த இடத்தின் அருகே அத்திக்காய் இருந்தது பாடம் முடிந்து அங்கவை போன பின்பேதான் அதனை கபிலர் பார்த்தார் இது இங்கு எப்படி வந்தது என குலம்பிய கபிலருக்கு அத்திக்காய் செல்லும் செய்தி தெரியவில்லை அத்திக்காய் பூக்காமல் காய்ப்பது வாழ்வின் ஒரு கட்டத்தை தாவி கடப்பதன் அடையாளம் அது அங்கவையும் உதிரனும் காதலின் அடுத்த கட்டத்தை அறிய ஆசைப்பட்டதன் வெளிப்பாடு அது பூச்சூடாமல் அங்கவை வந்தது உதிரன் அத்திக்காய் கொடுத்து தனது எண்ணத்தை சொன்னானா அல்லது பூச்சூடாமலே வந்தவள் அத்திக்காய் கொடுத்து அழைத்து விட்டு போனாளா யாரறிவார் காயை அறியாத கபிலர் காதலை எப்படி அறிவார் நடக்கும் உரையாடலை கண் கொண்டு மட்டும் பார்த்துவிட முடியாது ஏனென்றால் இது காதலின் உரையாடல் நிகழ்த்தப்பட்ட உரையாடலின் தொடர்ச்சி இப்பொழுது என்னவாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் என்பது தெரியாததான். தான் அத்திமரம் பற்றிய பாடலை அங்கவைக்கு சொல்லாமல் விட்டுவிட்டோமே என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தார் கபிலர் தனக்கு பாடம் கற்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது புரியவில்லை அவருக்கு காதல் விளையாட்டில் இணையற்ற இணையரான அங்கவையும் உதிரனும் சோம பூண்டின் பானம் பருக அரங்கினர் நுழைந்தனர் அங்கவை வழக்கத்துக்கு மாறாக சற்றி ஞானத்தோடு உள்ளே நுழைந்தால் உதிரன் அமைதியான இயல்பை கொண்டவன் சிரித்த கண்களை கொண்ட அவனது முக அமைப்பு யாரையும் மயக்கக்கூடியது உதட்டோரம் இருக்கும் சிறு குழி முகத்தில் எப்பொழுதும் ஒரு சிரிப்பு மலர்ந்திருப்பதைப் போலவே தோற்றம் தரும் மகிழ்வு நீங்காத அழகனவன் அவன் மயங்கி கிடக்கும் அழகியவள் உள்நுழைந்த இருவரை பார்த்ததும் பலச்சாற்றை ஊற்றித்தர குவலையை எடுத்தாள் முதுமகள் ஆனால் அங்கவையோ அவள் எடுக்கும் குவலையை பார்க்காமல் சற்று தள்ளி எதையோ பார்த்து கொண்டிருந்தாள் அங்கு எதை பார்க்கிறாள் என முதுமகளும் திரும்பி அப்பக்கம் பார்த்தால் நீர் வரும் பானை அவ்விடம் இருந்தது முதுமகள் கையிலேந்திய குவளையை கீழே வைத்துவிட்டு அப்பானையை பார்த்த பொழுது உதிரன் பானையை கையில் எடுத்தான் முதுமகளுக்கு வியப்பு தாங்க முடியவில்லை தொடங்கும் பொழுதே பானை என்றால் ஆம் வேறு வழியில்லை இப்பெருந்தாலியை தூக்கி செல்ல முடியாதல்லவா என்றான் உதிரன் முதுமகளால் சிரிப்பினை அடக்க முடியவில்லை நாங்கள் காதலர்களான பிறகு முதன்முறையாக இப்பொழுதுதான் சோம பூண்டு கிடைத்திருக்கிறது இச்சிறு குவலையில் வாங்கி என்று தீர்க்க அது கனவை என்றான் உதிரன் இவ்வளவு ஆர்வம் கொண்ட நீங்கள் ஐந்து நாட்களாக ஏன் வரவில்லை என்று கேட்டால் முதுமகள் உதிரன் சொன்னான் நான் கபிலருக்கு உதவியாளன் அவரை அருந்த செய்து மகிழ்விப்பதுதான் பாரி எனக்கு கட்டளை எழ முடியாத மயக்கம் கொண்டு அவர் துயிலும் நாளுக்காக காத்திருந்தோம் என்றுதான் அது வாய்த்தது என்றான் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே அடுத்த இணையர் உள்ளே நுழைந்தனர் அவர்கள் நீலனும் மயிலாவும் சோம பூண்டு கிடைத்த செய்தி பரம்பு நாடு முழுவதும் பரவிவிட்டது எல்லா ஊர்களில் இருக்கும் காதலர்களும் எவ்வியூர் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றனர் செய்தி வேட்டுவன் பாறையை போய் சேர்ந்த கணத்தில் இவர்கள் புறப்பட்டு வந்து சேர்ந்துள்ளனர் அதனால்தான் ஐந்தாம் நாள் காலையிலே வர முடிந்தது நீலனும் மயிலாவும் காதல் கொள்ள தொடங்கிய பிறகு முதன்முறையாக இப்பொழுதுதான் சோம பூண்டு கிடைத்துள்ளது அரங்கினுள் முதலில் நுழைந்தான் நீலன் தொடர்ந்து மயிலா வந்தால் மயிலாவை பார்த்ததும் முதுமகளுக்கு உள்ளுக்குள் சிறு அச்சமிட்டி பார்த்தது நீலன் அதிசிறந்த என பரம்பெங்கும் அறியப்பட்டவன் அவனை வீழ்த்திய வல்லமை கொண்டவளைப் பற்றி அதைவிட அதிகமாக அனைவருக்கும் தெரியும் அரங்கினுள் நுழைந்ததும் சோமு பூண்டின் மனம் நீலனின் மூக்கில் ஏறியது சற்றே காரத்தன்மையோடு இருக்குமோ என்று தோன்றிய கனத்தில் அதன் தன்மை வேறொன்றாகப்பட்டது இதுவரை உணராத ஒன்று என்று நினைக்கும் பொழுதே அவன் கிரக்கத்தில் மூழ்க தொடங்கினான் அருகில் இருந்த மயிலா அவனது முதுகை தட்டினால் விழிப்பு வந்தவனைப் போல மனம் விலகி மீண்டான் அங்கவையும் உதிரனும் இதுவரை பருகவில்லையே தவிர ஐந்து நாள்களாக இவ்வாடையை நுகர்ந்து பழகிவிட்டனர் ஆனால் நீலனுக்கும் மயிலாவுக்கும் அப்படி அல்ல நுகர்வதே இவ்வளவு கிரக்கம் கொடுக்குமானால் அருந்தினால் என்னவாகும் கிரக்கம் விளக்கி ஊற்றி கொடுக்கும் முதுமகளின் அருகில் வந்தனர் இருவரும் இவர்கள் இருவரும் பானையை தான் தூக்குவார்கள் என நினைத்த முதுமகள் குவளையை ஓரத்தில் வைத்துவிட்டு இன்னொரு பானையை எடுத்தாள் நீலன் முதுமகளையே பார்த்து கொண்டிருந்தான் என்ன இப்படி பார்க்கிறாய் பானையை தானே எதிர்பார்க்கிறாய் அதை தான் எடுக்கிறேன் என்றால் முதுமகள் நீலனோ இல்லை நாங்கள் பானையை எதிர்பார்த்து வரவில்லை என்றான் அப்புறம் எதை எதிர்பார்த்து வந்தீர்கள் இவர்கள் இருவரை போல பெரும் தாலியை தூக்கி போகலாம் என்று நினைத்து வந்தீர்களா என கேட்டபடி சிரித்தாள் உதிரனும் அங்கவையும் உடன் சிரித்தனர் நீலன் சொன்னான் அவர்கள் காதல் கொண்டுள்ள இடம் எவ்வியூர் எனவே அவர்களால் பெரும் தாலியை தூக்கி சென்று விட முடியும் ஆனால் நாங்கள் வேட்டுவன் பாறைக்கல்லவா போக வேண்டும் அவ்வளவு தொலைவு எப்படி தூக்கி செல்ல முடியும் சற்று வியப்போடு முதுமகள் கேட்டால் அப்படி என்றால் என்ன செய்யலாம் என்று வந்துள்ளீர்கள் என்றால் முதுமகள் சொல்லி முடிக்கும் முன்பே மயிலா சொன்னால் சோம பூண்டை எடுத்து செல்லலாம் என்று அதிர்ந்த முதுமகள் சட்டன அருகிருந்த கம்பை தூக்கினால் பாய்ந்து வந்த அந்த கம்பை பிடித்த மயிலா சன்னால் இது காதற் பரிசு முருகன் எவ்விக்க கொடுத்தது பருகும் நீரை அல்ல உருகும் பூண்டினை கொடுத்ததும் பெற்றதும் காதலர்கள் செய்து கொண்ட செயல் இடையில் முதுமகள் ஏன் நுழைந்தீர்கள் என சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே நீலனை பார்த்து விரைவாக அதனை எடு என்றாள் பூண்டினை எடுக்க தாலி நோக்கி பாய்ந்த நீலன் எங்கிருந்து அப்படி ஒரு குரல் வந்ததென தெரியாது அரங்கமே அதிரும்படி பெரும் குரல் கொடுத்தாள் முதுமகள் குரல் கேட்டதும் வெளியிலிருந்த வீரர்களும் மற்ற முதுமகள்களும் உள்ளே நுழைந்தனர் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என யாருக்கும் புரியவில்லை யாரையும் கட்டுக்கடங்காமல் செய்யும் ஆற்றல் இப்பூண்டு பானத்துக்கு உண்டு அதன் மனம் உருவாக்கிய கிறக்கமே இவ்வளவு வெறி செய்கிறது நிலைமையை எப்படி சமாளிக்க முடியும் என சிந்தித்த முதுமகள் சிக்கலை பெரிதாக்க வேண்டாம் என முடிவு செய்து சட்டண குவலையை நீட்டியபடி முதலில் இதனை குடி என்ன செய்யலாம் என்று பின்னர் முடிவு செய்வோம் என நீலனை நோக்கி நீட்டினாள் முதுமகள் அவனது மூக்கிற்கு மிக அருகில் ஏந்திய குவளைக்குள்ளிருந்து மேலெழுந்த மயக்கம் மூக்கினுள் ஏறி உச்சந்தலையை முட்டியது தனக்கும் நீலனுக்கும் நடந்து கொண்டிருந்த போராட்டத்தை கன நேரத்தில் நீலனுக்கும் சோம பூண்டுக்குமான போராட்டமாக மாற்றினாள் முதுமகள் சற்று தள்ளி இருந்த மயிலா முதுமகளின் தந்திரத்தை உணர்ந்தபடி அதனை வாங்கி குடிக்காதே என்று கத்தினாள் அவளது சொல் அவன் காதில் விழும்பொழுது பருகிய முதல் மிடறு தொண்டையை கடந்து கீழிறங்கிக் கொண்டிருந்தது இனி அவனை கையாள்வது எளிது அவனின் நின்றி மேல் மயிலாவால் மட்டும் இந்த உரிமை போரை நடத்த முடியாது என முதுமகள் அறிவாள் முதுமகளுக்கு வேர்த்து அடங்கியது கன நேரத்தில் சூழலே மாற தெரிந்தது என தவித்து போனால் சினம் உச்சத்தில் ஏறியபடி ஒரு பார்வை பார்த்தால் மயிலா அவளது பார்வையை பொருட்படுத்தாதது போல அப்பக்கம் திரும்பி கொண்டாள் முதுமகள் சற்று நேரம் கழித்துதான் மீண்டும் திரும்பினாள் பானையை ஏந்தியபடி அரங்கை விட்டு வெளியேறிக் கொண்டிருந்தனர் நீலனும் மயிலாவும் அவர்களுக்கு முன்பே அங்கவையும் உதிரனும் வெளியேறியிருந்தனர் வெடுத்த பூவின் இலை இல்லிச்செடியின் இலையை விட மிக சிறியதாகவும் ஊசியாகவும் இருக்கும் செடியின் அளவும் சிறியதுதான் ஆனால் அதன் அதிசயத்தக்க சிறப்பு பூவினில் உள்ளது அது அரும்பும் பொழுது ஒரு நிறத்தில் இருக்கும் அரும்பு விளைந்து மொட்டாகும் பொழுது ஒரு நிறம் கொள்ளும் மொட்டு பருத்து முகையாகும் பொழுது புது நிறத்தில் உளிரும் இதில் விரித்து மலரும் பொழுது வேறொரு நிறம் காணும் நான்கு நிறங்களில் பூத்து உதிரும் இதன் வியப்புறும் தன்மை இத்தோடு விடுவதில்லை நான்கு நிலைகளில் நான்கு நிறங்களை காணும் விடுத்த பூ நான்கு தன்மையிலும் நான்கு சுவைகளை உடையதாகவும் இருக்கும் அச்சுவை நான்கு விதமான நறுமணங்களையும் வீசும் சின்னஞ்சிறு செடி ஒன்று நிறம் மனம் சுவை என அனைத்தையும் விதவிதமாக வெளிப்படுத்தி இயற்கையின் குதூகலத்தை நிகழ்த்தி காட்டும் தும்பிகளும் வண்டுகளும் வெடுத்த பூவை கண்டு சற்றே குழப்பம் அடைகின்றன என்பார்கள் குழப்பத்துக்கு காரணம் நிறமா மனமா சுவையா என தெரியாது ஆனால் அது வியப்புரு தாவரம் அதனால்தான் வெடுத்த பூவை காதலர்களின் பூவாக வேளிற்குளம் கருதியது மனித வாழ்வில் இத்தனை வண்ணங்களும் வாசனைகளும் கொண்ட காலமாக காதல் கொள்ளும் காலமே இருக்கிறது பரம்பின் காதலர்கள் வெடுத்த பூவின் அருகில் அமர்ந்து தங்களின் காதலை பரிமாறிக்கொள்கிறார்கள் வெடுத்த பூவின் அருகில் அமர்ந்திருப்பவர்களை விடலைகள் என்றும் அப்பருவத்தை விடலை பருவம் என்றும் பரம்பின் மக்கள் அழைக்கின்றனர் மயக்கும் பலச்சாற்றை பானையோடு தூக்கி போன வெடலைகள் வெடத்தப்பூ தேடியே அலைந்தனர் உதிரனும் அங்கவையும் எவ்வியூரின் கிழக்கு பக்க சரிவில் வெடத்த பூவை கொண்டு அவ்விடம் அமர்ந்தனர் நாம் அப்பக்கம் வே போக வேண்டாம் என சொல்லி வடப்புறம் சென்ற நீலனும் மயிலாவும் சிற்றோடையின் ஓரம் அச்செடியை கண்டறிந்து அமர்ந்தனர் வெடத்த பூக்கள் சொல்லும் காதல் கதைகள் எத்தனை எத்தனை காதல் கனந்தோறும் அழகினை சுவைக்க கொடுத்துக்கொண்டே கொண்டே இருக்கும் என்பதன் அடையாளம்தான் வெடத்த பூக்கள் குறிஞ்சி நிலமே காதல் நிலம்தான் அதிலும் வெடத்த பூ குறிஞ்சியின் குறியீடு நீர்க்குமிழி கதிரவனின் ஒளிப்பட்டு பல வண்ணங்களை குலைத்து காட்டுவதை போலத்தான் வெடத்த பூவும் அது இயற்கை தனது எண்ணம் போல் நிறத்தையும் மனதையும் சுவையையும் விளையாடி பார்க்கும் வண்ணு குமிழி வள்ளியும் முருகனும் வேங்கை மரத்தின் அடிவாரத்தில் அமர்ந்திருந்த பொழுது அருகிருந்த வெடத்த செடி அரும்பு விட்டிருந்தது அரும்பின் நிறம் பச்சை தேனே நுனி நாக்கில் தொடுவதை போன்றது அதன் சுவை தொட்டகனம் உடல் முழுவதும் பரவும் இச்சுவையும் அப்படிதான் மனம் பரவி மூச்சுக்குழலுக்குள் சுழலச் சுழல மயங்கி கண் சிறுகத் தொடங்கும் முதலில் அந்த மனம் வள்ளி கூந்தலில் சூடியுள்ள பூவிலிருந்துதான் வருகிறதோ என நினைத்தானா முருகன் தோளிலே சாய்ந்திருந்த வள்ளிக்கோ முருகனின் தனித்த மனம் இதுதானோ என்று தோன்றியதாம் வள்ளியின் கூந்தலுக்குள் அந்த நறுமணம் தேட முருகன் முற்பட்டபோது முருகனின் உடலுக்குள் அதனை தேடத் தொடங்கினாள் வள்ளி காதல் இப்படிதான் தேடலில் தொடங்கி தொலைவதில் முடியும் அவர்கள் இருவரும் கண்டடையாமலே தொலைந்து போயினர் இக்கதையை உதிரன் சொன்ன பொழுது அங்கவை ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தாள் ஆனாலும் அது முழுக்கதை அல்ல என அவளுக்கு தோன்றியது பச்சை நிறத்துக்கு ஒரு குணம் உண்டு குறிஞ்சியின் அடிநிறம் பச்சை நீர் எல்லா நிறமாகவும் மாறும் ஆனாலும் நீரின் நிறம் சருகு வெண்மை அது குறிஞ்சியின் நிறமும் காதல் கொல்லத் தொடங்கும் காலத்தில் இளமை செழித்து கிடக்கும் பச்சையம்தான் உடலெங்கும் மிதந்து கொண்டிருக்கும் அவ்வளவு நேரமும் அவள் சொன்னதை கவனித்து கொண்டிருந்த உதிரன் கேட்டான் காதலின் துளிர்பருவம் பச்சை நிறத்தாலானதா என கேட்டான் ஆம் என்றால் அங்கவை மயிலாவின் மடியினில் தலை வைத்து சிற்றோடையில் கால் நீட்டி படுத்திருந்த நீலன் சொன்னான் வள்ளியையும் முருகனையும் ஒரு சேர மயக்கியது அதனால் அதனால்தான் கையில் இருந்த பூண்டினை எவ்விடம் கொடுத்தனிப்பு விட்டனர் அப்பூண்டினை விட பெருமயக்கத்தை வெடுத்த பூ உருவாக்கி அதனை கேட்டுக்கொண்டே நீலனின் தலைமுடியை கோதிய மயிலா சொன்னால் நீரில் கரையும் பூண்டினை விட காற்றில் கரையும் பூவின் மயக்கம் எதிர்கொள்ள முடியாததாகத்தானே இருக்கும் என்றால் பதில் கேட்டு இளஞ்சிரிப்பை உதிர்த்தான் நீலன் ஏன் சிரிக்கிறாய் என கேட்டாள் மயிலா மடியில் தலை வைத்து மயங்கி கிடப்பவனிடம் மயக்கத்தை பற்றி பேசுகிறாயே என்றுதான் என்றான் நீலன் மடியோடு கிடந்தவனை கையோடு அள்ளினாள் மயிலா நீலன் புரியாமல் அவளை உற்று பார்த்தபடி இருந்தான் சிறிது நேரம் உற்று பார்த்தபடியே இருந்த மயிலா சொன்னாள் மயங்கிய ஒருவனின் கண்களில் இவ்வளவு துடிப்பு இருக்காது அது மட்டுமல்ல மயங்கியவனின் கைகள் இந்த வேலையே செய்யாது என்றால் சட்டென கையை விளக்கிய பொழுது சிரிப்பு கொட்டியது மகிழ்ந்து சிரித்தபடி நீலன் சொன்னான் பூவோ மதுவோ எல்லாம் நினைவை உதிர செய்யும் மயக்கங்களை தான் உருவாக்கும் காதல் மட்டும்தான் மயங்க மயங்க நினைவை சலிக்க செய்யும் எவ்வளவு மயங்கினாலும் உணர்வு புலன்கள் மயக்குவதில்லை என்பதை நீலன் சொல்லிக் கொண்டிருந்த பொழுது மயங்காத மயக்கம் கொண்டிருந்த மயிலா கேட்டாள் மயங்கினாலும் முடியாத விளையாட்டா இது என்று ஆம் மன அளவில் இது முடிவுறாதது நீர்வற்றினாலும் ஓடையின் குணம் மாறாதல்லவா காதலும் அப்படிதான் சொல்லும் பொழுது அவள் உடல் அவன் மீது சரிந்த கீழிறங்கியது அவள் சொன்னால் வெள்ளம் ஓடினாலும் ஓடையின் குணம் மாறாததானே இதற்கு மேல் இருவராலும் பேசி கொண்டிருக்க முடியவில்லை சிற்றோடையில் பெருவெள்ளம் ஓடியது காதலின் நிறம் பச்சையா என கேட்டான் உதிரன் துளிரின் நிறம் பச்சை செழிப்பின் நிறம் பச்சை இயற்கையின் நிறம் பச்சை எனவே காதலின் நிறமும் தொடக்கத்தின் பச்சைதான் பின்னர் தான் வெடத்த பூ போல அதுவும் மாறுகிறது என்றால் அங்கவை செடி கொடிகளைப் போல மனிதனும் நிறம் மாறுவானா அங்குவை சொன்னால் மனித உடலுக்கு நிறம் மாற தெரியாது ஆனால் நிறத்தை சுரக்க தெரியும் விட இன்னும் வியப்பை கொடுத்தது ஆனாலும் அவனது அறிவுக்கு எட்டாததாக அது இருந்தது கபிலரின் மாணவியாய் காதலை சொல்லித்தர முயலாதே காதலியாய் இணைந்து கண்டறிய முயற்சி செய் என்றான் அவன் சொல்வது சரி என்று தோன்றியது என்ன செய்யலாம் என்று சிந்தித்தாள் உதிரனின் ஆர்வம் சற்றே வேகம் கொண்டிருந்தது மனித உடலுக்குள் வண்ணங்கள் சுரப்பதை அறிய வலி என்று கேட்டான் உதிரனின் முகத்தில் வியப்பை தெரிந்தது எப்படி அவனுக்கு விலங்க வைப்பது என சிந்தித்த அங்கவை சற்றே நெருங்கி உதிரனின் கன்னத்தை இரு கைகளாலும் அள்ளி பிடித்தாள் அவளது உள்ளங்கையின் குழுமை உச்சந்தலைக்கேறியது சிந்தனையின் வலியை அறிய எவ்வளவு முயன்றாலும் பிழிபடாத காதல் சின்ன தொடுதலில் எல்லாவற்றையும் அறிய செய்து விடுகிறது அங்கவை உதிரனை தொடுதல் ஒன்றும் புதிதல்ல ஆனால் காதலின் ஆழம் காணும் உரையாடலின் நடுவே உதிரனை அள்ளி எடுக்கும் பொழுது அவன் உடலும் அறிவும் ஒன்றாய் உடல் முழுவதும் பூத்து அடங்கியது உதிரனுக்கு கைகளில் ஏந்திய உதிரனின் முகத்தை உற்றி பார்த்தபடி அங்கவை சொன்னாள் காதல் மலர தொடங்கும் கணம் உன் கண்களின் நரம்புகளில் பச்சை நிறம் ஓடி மறைகிறது என்று இப்படி ஒரு விளக்கத்தை எதிர்பார்க்கவில்லை காதலின் தொடக்க நிறம் பச்சை என்று அதனால்தான் தான் சொன்னாளா என்று எண்ணியபடி அங்கவையின் கண்ணம் ஏந்த தன் கைகளை அருகில் கொண்டு சென்றான் உதிரன் உதிரனின் கன்னத்திலிருந்து கை விலக்கி தன்னை நோக்கி வரும் அவனுடைய இரு கைகளையும் இருக பற்றினால் அங்கவை உதிரனுக்கு புரியவில்லை பிடித்த கைகளின் முனையில் சிறியதாய் உதடு குவித்து முத்தம் கொடுத்தாள் இருவருக்குமான நெருக்கத்துக்கிடையில் காற்று புகமுடியாமல் தவித்தது அதனை விட அதிக தவிப்போடு அவள் சொன்னாள் காமம் நுழையும் கணம் விரல்களின் அடிநகம் நீளம் குண்டு கருக்கிறது என்று மயக்கத்தில் மூழ்கிய உதிரன் காதல் விளக்கி சற்று நத்தன் விரல்களின் அடிநகம் பார்க்க தோன்றியது ஆனால் அவளோ அவற்றை தனது மார்போடு அணைத்துப் பிடித்தால் உதிரனின் கண்கள் சுழன்று மூழ்கின நானம் கொள்ள செய்யும்படி அவனை உச்சி பார்த்த அங்கவை சொன்னால் காமம் தலைக்கும் இக்கணம் உனது முகத்தில் மஞ்சள் பூத்து கலைகிறது என்று மீண்டும் அவன் தன் தரைக்கு இறங்கினான் அவளது சொல்லுக்கும் செயலுக்கும் நடுவில் உயிர் உழன்றது காதலை இணைந்து பருகலாம் ஆனால் இணைந்து பயிலக்கூடாது என அவனுக்கு தோன்றிய பொழுது அங்கவை தொடர்ந்தாள் காமம் பொங்கி பூக்கும் கணம் சொல்லி நிறுத்தினால் கிறங்கிய உதிரனுக்கு மூச்சு நிற்பது போல இருந்தது சர்ச்சையை உயிர் பெற்று மயங்கிய குரலில் கேட்டான் சொல் என்ன நிறம் என்று சர்ச்சையை விட்டு விலகி அவனது கன்னத்தில் ஒரு அடி அடித்து விட்டு சொன்னால் பார்க்காததை எப்படியடா சொல்ல முடியும் என்று பரம்பின் குரல் ஒலிக்கும் மேலும் கதையை தொடர்ந்து கேட்க இணைந்திருங்கள் இந்த வலையொலியில் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அண்ணாமலை நன்றி வன